இந்த மாதிரி வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 2-3 நாள் தேடி இந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனை கண்டுபிடிச்சிருக்கேன். உங்ககிட்ட கேட்குறது ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு தான். நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த எடிட் பண்ணி கொடுக்கும்பொழுது அவங்கக்கிட்ட காசு வாங்காதீங்க. ரொம்பவும் நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ் இழந்தவங்க தான் வந்துட்டு இந்த வீடியோஸ் க்ரியேட் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்களோட அந்த துக்கத்தையும் உணர்வையும் வந்துட்டு நீங்கள் வந்து காசாக்க மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான் இந்த ஆப்பை பற்றி சொல்கிறேன். அவங்களோட ஃபோட்டோவை வச்சு இந்த மாதிரி ஒரு வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபோட்டோவை என்ஹான்ஸ் பண்ணணும். இதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. இப்போ நான் யூஸ் பண்ணது ரெமினி ஆப். ஃபோட்டோ நல்லா இருந்தால் தான் வீடியோவோட அவுட்புட் நல்லா வரும். ஸோ நீங்கள் ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு என்ஹான்ஸ் அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஃபோட்டோ அப்லோட் ஆகி ஃபோட்டோ என்ஹான்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் பார்க்கலாம் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிவிட்டு இந்த ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோவை animate பண்ணுறதுக்கு நம்ம இந்த அப்ளிகேஷனை தான் யூஸ் பண்ண போகிறோம். Dream Face AI video generator. இதை நீங்கள் ப்ளே ஸ்டோர் இல்லை ஆப் ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆப் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அலோவ் ஆல் இந்த பெர்மிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க. அது சஜஸ்ட் பண்ணுற animate பண்ண வேணாம். ஸோ எக்ஸிட் பட்டனை அழுத்திக்கோங்க. இந்த அப்ளிகேஷனில் 30 செகண்ட்ஸ் வரைக்கும் ஃப்ரீ. பட் நீங்கள் பெய்டு வேர்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு high definition content without water mark வரும். இதுலேயும் மேலே அந்த எக்ஸிட் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்ளிகேஷனோட மெயின் ஸ்க்ரீனில் இந்த ஃபோட்டோ டாக் அண்ட் சிங் இருக்கு இல்லையா, அந்த பர்டிகுலர் ஆப்ஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் அந்த ப்ளஸ் பட்டனை அழுத்தி நம்ம என்ஹான்ஸ் பண்ண ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோவை இம்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனே சில ஏஐ ஆர்ட் ஃபில்டர்ஸ் கொடுக்குது. ஸோ கோட் போடுற மாதிரி இல்லை பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுற மாதிரி. பட் இப்போதைக்கு அதை பண்ண வேணாம். ஸோ எக்ஸிட் பட்டன் அழுத்திட்டு கீழே அந்த கண்டினியூ பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் 3 ஆப்ஷன்ஸ் காமிக்கும். ஸோ நீங்கள் டெக்ஸ்ட் டைப் பண்ணி அதை வந்து வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணலாம். இது ஒரு ஆப்ஷன். பை வாய்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து ரெக்கார்டு. ஸோ நீங்கள் உங்களோட ஓன் வாய்ஸை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். Second option voice from video. So உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிற வீடியோஸ்லேருந்து நீங்கள் வாய்ஸ் இல்லை மியூசிக்கை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். மூணாவது option voice from folder. So உங்ககிட்ட MP3 files இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் டைரெக்டாக அப்லோட் பண்ணிடலாம். அதுக்கு lipsynch நம்ம ஜென்ரேட் பண்ண முடியும். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது பை மியூசிக். ஸோ இந்த ஆப்பிலே உங்களால் தமிழ் சாங்ஸ் தேட முடியும். ஸோ நான் வந்து ஊருக்காக அந்த டெக்ஸ்ட்டை வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கமம் படத்தோட பாட்டு வந்துடுச்சு. ஸோ நான் அந்த பாட்டை செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு 30 செகண்ட் தான் வீடியோ ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ உங்கள் பாட்டில் எந்த 30 செகண்ட் வேணுன்றதை நீங்கள் கேட்டுட்டு செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ செட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பட்டனை அழுத்துனீங்கன்னா வந்துட்டு இந்த பேஜ் வரும். இதில் நீங்கள் animate ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃபோட்டோவில் ஆடியோக்கு ஏற்ற மாதிரி lipsynch ஜென்ரேட் ஆகி animate ஆகிடும். ஸோ நீங்கள் ஜென்ரேட் ஆன வீடியோவை ஒரு வாட்டி ப்ளே பண்ணி செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ வெர்ஷனில் வாட்டர் மார்க்கோட தான் டவுன்லோட் ஆகும். Last part of the video, InShot ஆப்பை வச்சு நம்ம எப்படி இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ கொலேஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். திருப்பியும் ஃபோட்டோ டாக் அண்ட் சிங் அதை ப்ரெஸ் பண்ணி இப்போ உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ அதே ப்ரொசீஜர் கண்டினியூ அழுத்தி பை மியூசிக் போயிட்டு இப்போ ஊருக்காக அந்த சாங்கை நான் சர்ச் பண்ணுறேன். சாங் செலக்ட் பண்ணிவிட்டு அதோட செக்ஷனை வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு மேலே கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு animate பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் வீடியோ ஜென்ரேட் ஆகிடும். எதுக்கு சைட் பை சைட் வீடியோ வைக்கிறேன்னா ஒரு பர்சனல் டச் கொடுக்குது, அதுக்காக தான்.
பொறிகள் அழுவதியேது, அட பறவையும் அழ அறியாது.
ஸோ வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
போர்க்களம் நீ புகும்போது முள்
InShot ஆப்பில் வீடியோ நியூ அழுத்தி ஒரு பிளாங்க் அதை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு பிளாங்க் ஃபோட்டோவை ஃபுல்லாக இழுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிஐபி அழுத்தி இப்போ நம்ம ஜென்ரேட் பண்ண வீடியோவை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக ரீசைஸ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோங்க. பிஐபியில் காப்பி ப்ரெஸ் பண்ணி அதே வீடியோவை இன்னொரு லேயரை ஆட் பண்ணுங்கள். இது வந்து பின்னாடி ஸ்டார்ஸ் வரதுக்காக. ஸோ டாப் மோஸ்ட் லேயரில் கட் அவுட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that background remove ஆகிடும். இப்போது பேக் போய்க்கோங்க. இன்னொரு வாட்டி பேக் போயிட்டு எஃபெக்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் எஃபெக்ட்ஸ்குள்ளே போயிட்டு செலிப்ரேட் ஹெட்டிங் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார் எஃபெக்ட் இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து பிளாங்க் மேலே ஆட் ஆகிருக்கும். எஃபெக்டை ஃபுல் வீடியோவுக்கு இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ ரைட் சைடில் ஆப்ஜெக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த எஃபெக்ட் வந்து எந்த வீடியோவில் வரணும்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் பிஐபி மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா விவேக் சாருக்கு பின்னாடி ஸ்டார் வர மாதிரி பண்ணிடலாம். இப்போது பேக் போய் திருப்பியும் பிஐபி அழுத்தி இப்போ உங்களோட வீடியோ ஜென்ரேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக க்ராப் பண்ணி பொசிஷனில் வச்சுக்கலாம். அதே மாதிரி அன்எடிட்டட் விவேக் சாரோட வீடியோ இருக்கு இல்லையா, அதை வந்து க்ராப் பண்ணி உங்களோட வீடியோவுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். ஸோ இந்த டெம்ப்ளேட்டில் நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. வால்யூம் ஒண்டி எல்லா லேயர்லேயும் கம்மி பண்ணிவிடுங்க. ஸோ that ஒரே ஒரு வீடியோலேருந்து மட்டும் பாட்டு ப்ளே ஆகட்டும். அவ்வளோதான், வீடியோ ரெடி. உங்கள் பிடிச்சவங்களோட ஃபோட்டோஸை அவங்க நினைவுகளில் இந்த மாதிரி ஒரு கரெக்டான சாங்கை செலக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணுங்கள். All the best. God bless you all.